கொண்டமநாயக்கன்பட்டியில் தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் காமராஜர் வேடமணிந்து ஊர்வலமாக 15ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் சென்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கொண்டமநாயக்கன்பட்டியில் உள்ள தனியார் பள்ளி மாணவ மாணவியர்கள் காமராஜரின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் வேடமணிந்து சின்னஞ்சிறு பள்ளி குழந்தைகள் மழலை குரலில் பேசி அவரது நினைவுகளை கூறியதோடு பள்ளியிலிருந்து காமராஜர் சிலை வரை ஊர்வலமாக வந்தனர். ஊர்வலத்தில் காமராஜரின் ஆட்சி கால சாதனைகள் குறித்தும் தியாகம் குறித்தும் பதாகைகளை கையில் ஏந்தி கோஷமிட்டு வந்தனர். காமராஜர் வேடமணிந்து ஊர்வலம் சென்ற மழலையர்களை சாலையில் சென்ற பார்வையாளர்கள் மத்தியில் மிகவும் கவர்ந்திருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஊர்வலத்தில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவியர்கள் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.